சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஜனவரி.1, 2025 முதல் அமலுக்கு வர இருக்க 6 மிக முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது gascylinder முதற்கொண்டு கார், aadhar card, PAN கார்டுன்னு சொல்லி சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைத்து மாதத்தோட தொடக்கத்துலேயுமே பார்த்திங்கன்னா புதிய புதிய விதிகள் அமலுக்கு வரும். இதனைத் தொடர்ந்து புத்தாண்டு வர இருக்கிற காரணத்தினால இப்போ நிறைய விதமான புதிய விதிகள் அமலுக்கு வந்திருக்கு. அதாவது gascylinder விலை, கார் விலைகளில் மாற்றம், அதுக்கப்புறம் இபிஎஃப்ஓ அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில், அப்புறமா யூபிஐ ஆப் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதுலன்னு சொல்லி நிறைய விதமான மாற்றங்கள் வந்திருக்கு. அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல் அறிவிப்பாக அமலுக்கு வர இருக்கிறது gascylinder விலையை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாதமே முதல் தேதி எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்கள் எல்பிஜி விலையை மதிப்பாய்வு செய்கின்றன. இதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா கடந்த சில மாதமாகவே வீட்டு உபயோக சிலிண்டரில் எந்த விலை மாற்றமும் இல்லாமல் ஒரே அமௌண்ட் தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் வர்த்தகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய gascylinder விலையில் மாற்றங்கள் மாதம் மாதம் அதிகரிச்சுட்டே தான் வந்துட்டுருக்கு விலை. இந்த நிலையில் கச்சா எண்ணெயின் விலையை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு நாளே தொடக்கத்திலே வந்து gascylinder விலையில் மாற்றம் அதிகமாக காணப்படும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஜனவரி 1ஆம் தேதி அப்டேட் பண்ணுறேன், ஏறி இருக்கா இல்லை இறங்கி இருக்கா விலைன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது கார் விலையில் மாற்றம் கொண்டு வருவோம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது கார் யாரெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்க அதிகமாக பணம் செலவழிக்க வேண்டி வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது Maruti Suzuki, Hyundai, Mahindra, Honda, Benz, Audi மற்றும் BMW போன்ற முக்கிய ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் வாகனங்களில் விலையை 3% வரை உயர்த்தும். உற்பத்தி செலவு அதிகரிப்பே இதற்கு காரணம் என நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. ஸோ கார் விலை கட்டாயமாக அதிகரிக்கும் என்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அண்ட் மூன்றாவது இபிஎஃப்ஓ பென்ஷன் விட்ராவலில் சொல்லியிருக்காங்க. அதாவது இபிஎஃப்ஓ ஓய்வூதியம் திரும்ப பெறுவதற்கான விதிகளை எளிதாக்கியுள்ளது. யாரெல்லாம் ஓய்வூதியம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க நாட்டில் எந்த வங்கியில் இருந்தனாலும் அந்த இபிஎஃப்ஓ அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட்டை எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எந்த கூடுதல் சரிபார்ப்பு எதுவும் தேவை இருக்காது அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரும் நிம்மதின்னு தான் சொல்லணும். அண்ட் நான்காவதாக அமேசான் ப்ரைம் யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ, அமௌண்ட் பே பண்ணி மெம்பர்ஷிப்பில் இருக்கீங்களோ அவங்களுக்கு வருகின்ற ஜனவரி.1 முதல் புதிய மாற்றம் வர இருக்குது. அதாவது ஒரு ப்ரைம் மெம்பர்ஷிப் வச்சுருக்காங்கன்னா அதை வச்சு 5 டிவிகளில் வந்து நம்மளால் ஒளிபரப்பி பார்க்க முடியும், வீடியோக்குள்ளே ஸ்ட்ரீம் செய்ய முடியும். ஆனால் இனிமே பார்த்திங்கன்னா அந்த மெம்பர்ஷிப்பை யூஸ் பண்ணி ரெண்டே ரெண்டு டிவிகளில் மட்டும்தான் ஸ்ட்ரீம் செய்ய முடியும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதற்கு மேலே நீங்கள் ஸ்ட்ரீம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கூடுதலாக அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஐந்தாவதாக ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரூல்ஸில் வந்து மாற்றங்கள் கொண்டு வர இருக்கிறதா ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. இது எந்த மாதிரியான விதிகளாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்தோன்னா, லிக்விட் அசென்டின் ஒரு பகுதியை பாதுகாப்பாக வைத்திருப்பது மற்றும் வைப்புகளை காப்பீடு செய்வது போன்ற மாற்றங்கள் இதில் அடங்கும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக டிரான்சாக்ஷன்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அதாவது UPI 123 பே அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஸோ உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமலும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதுவுமே இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாமல். அது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 5000 ரூபா வரையும் நீங்கள் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நடத்தலாம். அதற்கு மேலே நடத்த முடியாது இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ வருகின்ற ஜனவரி 1 முதல் 10,000 ரூபாய் நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பரிவர்த்தனைகள் செஞ்சுக்கலாம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவை அனைத்தும் தான் வந்துட்டு ஜனவரி 1 முதல் அமலுக்கு வர இருக்க மிக முக்கியமான மாற்றங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் எந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.